யாழ்ப்பாணம் கரணவாய் கிழக்கு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருநாவுக்கரசு ராஜேஸ்வரி அவர்கள் 7/4/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சிற்றம்பலம் வள்ளியம்மை தம்பதியினரின் அன்பு மகளும், கணபதி பிள்ளை லட்சுமி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகளும், திருநாவுக்கரசு அவர்களின் ஆசை மனைவியும், சுதாகரன் கஜகரன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், தனுஷா எழிலரசி ஆகியோரின் அன்பு மாமியாரும், த்ரிஸ் அபிஷ்கா அனிஷ்கா ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.